வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். உத்வேகம் தரும் வாழ்க்கை பயணங்களை நமோ செயலியில் பகிர வேண்டும். பெண்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு. வனவிலங்குகள் மேலாண்மையை நிர்வகிக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். தேசிய வனவிலங்கு வாரிய கூட்டத்தில் பிரதமர் narendramodi வேண்டுகோள். செயற்கை நுண்ணறிவு துறையில் கல்வி நிறுவனங்கள் புதுமைகள் படைக்க முன்வர வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். ஆராய்ச்சி மேம்பாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு கடந்த பத்தாண்டுகளில் இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தகவல். I R C T C மற்றும் I R F C நிறுவனங்களுக்கு மத்திய அரசின் நவரத்னா அந்தஸ்து. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பாராட்டு. தமிழும் சம்ஸ்கிருதமும் இந்தியாவின் தொன்மைமிக்க மொழிகள். சென்னை நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி பெருமிதம். நாகை மாவட்டம் நம்பியார் மீனவ கிராம மக்களை நேரில் சந்தித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மீனவர்களின் கோரிக்கைகள் விரைந்து பரிசீலிக்கப்படும் என உறுதி. பத்தாண்டுகளுக்கு மேலாக மத்தியில் ஆட்சி செய்யும் பாஜக அரசு கச்சத்தீவை மீட்காதது ஏன்? அமைச்சர் பொன்முடி கேள்வி. கமிஷன் வாங்கியே தமிழகத்தை கடனாளியாக்கியுள்ளது திமுக அரசு. மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு.
தமிழ்நாட்டின் மீது உண்மையான அக்கறை இருந்தால் மத்திய அரசிடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகையை பெற்றுத்தர வேண்டும். அண்ணாமலைக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு வலியுறுத்தல். விரிவான செய்திகள். உத்வேகம் தரும் வாழ்க்கை பயணம் குறித்து பெண்கள் அனைவரும் நமோ செயலியில் பகிருமாறு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் சமூக வலைதள பதிவில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், வரும் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படவுள்ள நிலையில் பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் பெற்ற சுவாரஸ்யமான அனுபவங்களை நமோ செயலியில் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இதில் சிறந்த பதிவினை பகிரும் பெண்கள் தேர்வு செய்யப்பட்டு பிரதமரின் டிஜிட்டல் சமூக ஊடக கணக்குகளை பயன்படுத்தும் வாய்ப்பு வழங்கப்பட இருப்பதாக கூறியுள்ளார். வனவிலங்கு மேலாண்மையை நிர்வகிக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மற்றும் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் சாசான்கிரில் நடைபெற்ற தேசிய வனவிலங்கு வாரியத்தின் ஏழாவது கூட்டத்திற்கு பிரதமர் தலைமை தாங்கினார். இதில் உலக வனவிலங்குகள் பாதுகாப்பு தினத்தையொட்டி இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்திர யாதவ், பல்வேறு மாநிலங்களின் பிரதிநிதிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உறுப்பினர்கள், பல்வேறு மாநிலங்களின் வனவிலங்கு காப்பாளர்கள் மற்றும் செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய பிரதமர், செயற்கை நுண்ணறிவு, இயந்திரம் வாயிலாக கற்றல், புவியியல் வரைபடம் ஆகியவற்றின் உதவியோடு நாடு முழுவதும் உள்ள வனங்கள் குறித்த கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். குறிப்பாக டால்பின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் இந்த முன்னெடுப்புகளில் உள்ளூர் மக்கள் மற்றும் கிராம மக்களின் பங்களிப்பை இணைக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட டால்பின் கணக்கெடுப்பு குறித்த முதல் அறிக்கையையும் இக்கூட்டத்தில் பிரதமர் வெளியிட்டார். இந்த அறிக்கையின்படி ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு டால்பின்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து மெய்நிகர் முறையில் ஜுனாகத் பகுதியில் தேசிய வனவிலங்கு பரிந்துரை மையத்திற்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டினார். மேலும் இந்த ஆண்டிற்கான பதினாறாவது ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை தொடர்பான கணக்கெடுப்பையும் அவர் வெளியிட்டார். முன்னதாக உலக வனவிலங்கு நாளையொட்டி சாசான்கிர் தேசிய வனவிலங்கு சரணாலயத்தை அவர் பார்வையிட்டார். உலகில் ஆசிய சிங்கங்களின் ஒரே வாழ்விடமான கிர் சரணாலயத்துக்குள் சிங்கம் உள்ளிட்ட வனவிலங்குகளை மிக அருகில் பார்க்கும் லயன் சஃபாரி பயணத்தையும் பிரதமர் மேற்கொண்டார். மேலும் சிங்கம் உள்ளிட்ட வனவிலங்குகள் குறித்து சரணாலயத்தின் அதிகாரிகள் பிரதமர் மோடிக்கு எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆசிய சிங்கங்களுக்கு தீவிர சிகிச்சை அளிப்பதற்கான வசதிகள் கொண்ட புதிய கால்நடை மருத்துவமனையை பிரதமர் narendramodi திறந்து வைத்தார்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதுமைகளை படைக்க கல்வி நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சர்வதேச அந்தஸ்தை பெறும் திறனை நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கல்வி நிறுவனங்கள் கொண்டிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிறுவனங்கள் ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் என்றார். செயற்கை நுண்ணறிவு துறையில் கால் பதிக்க முன்வர வேண்டும் என்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் தலைவர்களை திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டார்.
किसी भी प्रकार की आर्थिक, सामाजिक या मनोवैज्ञानिक सीमा शिक्षण संस्थानों में प्रवेश प्राप्त करने तथा शिक्षा पूरी करने में बाधक नहीं होनी चाहिए। माननीय शिक्षाविदों, उच्च शिक्षा संस्थानों के प्रमुख तथा शिक्षकगण हमारे युवा विद्यार्थियों के अभिभावक और मार्गदर्शक भी है।
அடுத்த இரண்டாண்டுகளில் உலகின் மூன்றாவது பொருளாதார நாடாக முன்னேறும் பாதையில் நாடு வளர்ந்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஆயுதப்படை கொடிநாள் குறித்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய அவர், இந்தியா தற்போது உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்திருப்பதை நினைவு கூர்ந்தார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை பொறுத்தவரை தனியார் மற்றும் பொதுத்துறைகளின் பங்களிப்பு முக்கியமானது என்றார். தற்சார்பு அடைவதன் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்த அவர், தனியார் மற்றும் பொதுத்துறை பங்களிப்பின் மூலமே பொருளாதார தன்னிறைவை நோக்கி பயணிக்க முடியும் என்றும் தெரிவித்தார். குறிப்பாக பாதுகாப்பு தொழிற்சாலைகளில் தனியார் துறைகளின் பங்களிப்பு மிகவும் அவசியம் என்றும் ராஜ்நாத் சிங் கூறினார்.
हर व्यक्ति के अंदर एक राष्ट्रीय स्वाभिमान का भी भाव होता है। यदि दुनिया की कोई बड़ी से बड़ी ताकत अपने देश की तरफ, अपने देश की सीमाओं की तरफ आंख उठाकर देखने की कोशिश करती है, उस समय हर मनुष्य, हर नागरिक के अंदर जो स्वाभिमान जागृत होता है वो व्यक्तिगत स्वाभिमान नहीं होता है, वह पारिवारिक स्वाभिमान नहीं होता है, वह राष्ट्रीय स्वाभिमान होता है।
நாட்டின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளுக்கு செலவிடப்படும் தொகை கடந்த பத்தாண்டுகளில் இரண்டு மடங்காக அதிகரிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய அவர், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், உயிரி தொழில்நுட்பம், குவாண்டம் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் புத்தாக்க முயற்சிகளை மேற்கொள்வது பெரும் பலன் தரும் என்றார். அதே நேரத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கும் மனிதர்களின் நிபுணத்துவத்திற்கும் இடையே சமநிலையை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என்று அவர் குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினர் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளித்து நாட்டின் தொழில்நுட்ப எதிர்காலத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்றும் ஜிதேந்திர சிங் அப்போது கேட்டுக்கொண்டார்.
பெண்களின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதற்காகவே இந்திய சட்டங்களில் அரசு திருத்தம் மேற்கொண்டதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற மகளிர் பாதுகாப்பு மற்றும் சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வு என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் உரை நிகழ்த்திய அவர், செயற்கை நுண்ணறிவின் மூலம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக வேதனை தெரிவித்தார். அதே நேரத்தில் இந்த குற்றங்களை தடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். சைபர் குற்றங்கள் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது பெண்கள் உடனடியாக புகார் அளிக்க முன்வர வேண்டும் என்றும் அர்ஜுன் ராம் மெஹ்வால் வலியுறுத்தினார். பார்வை குறைபாட்டை காரணம் காட்டி பார்வை திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு நீதித்துறையில் வேலை வாய்ப்பை மறுக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் J P Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களது குறைபாட்டை காரணம் காட்டி நீதித்துறை பணி நியமனங்களில் எந்தவித பாகுபாடும் காட்டக்கூடாது என்றும் வேலைவாய்ப்பை உறுதி செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநில அரசு வகுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் அந்த உத்தரவில் தெரிவித்துள்ளனர். தில்லி சட்டப்பேரவை கூட்டத்தில் பொது சுகாதாரம், உள்கட்டமைப்பு மற்றும் சுகாதார மேலாண்மை சேவை குறித்த சிஏஜி எனப்படும் தலைமை கணக்காயர் அறிக்கை மீதான விவாதம் மீண்டும் துவங்கி இன்று நடைபெற்றது. இந்த விவாதத்தில் பேசிய அம்மாநில சுகாதார அமைச்சர் பங்கஜ் குமார் சிங், முந்தைய ஆம் ஆத்மி கட்சி தலைமையிலான தில்லி அரசின் ஊழலை சிஏஜி அறிக்கை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருப்பதாக கூறினார். மாநிலம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் படுக்கைகளின் எண்ணிக்கையை பத்தாயிரமாக அதிகரிக்கப் போவதாக கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அறிவித்த ஆம் ஆத்மி கட்சி இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு வரை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றார். அந்த கட்சியால் மருத்துவமனை படுக்கைகளின் எண்ணிக்கையை ஆயிரத்து முன்னூறாக மட்டுமே அதிகரிக்க முடிந்ததாக அவர் விமர்சனம் செய்தார். தடை செய்யப்பட்ட மருந்து பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்து மட்டுமே மருந்துகளை கொள்முதல் செய்ததாகவும் ஆம் ஆத்மி அரசு மீது அவர் குற்றம் சாட்டினார். இந்த அனைத்து நிதி முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்தி பின்னணியில் இருப்போர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பங்கஜ் குமார் சிங் வலியுறுத்தினார். இவரது இந்த கருத்துக்கு சக பாஜக எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய லட்சுமி நகர் தொகுதி பாஜக எம்எல்ஏ அபய் வர்மா, கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தடுப்பூசி மற்றும் மாத்திரைகள் தொடர்பான அனைத்தும் இலவசமாக வழங்க அறிவுறுத்தப்பட்ட போதிலும் இது தொடர்பான நடைமுறைகளை சிறப்பாக தில்லி அரசு மேற்கொள்ளவில்லை என்றார். மேலும் ஆம் ஆத்மி அரசு கோவிட் பத்தொன்பது மருத்துவ அறிக்கைகளை கையாண்டதிலும் ஊழலை கட்டவிழ்த்து விட்டதாகவும் அபய் வர்மா குற்றம் சாட்டினார்.
ரயில்வே அமைச்சகத்தின் பொதுத்துறை நிறுவனங்களான I R C T C மற்றும் I R F C ஆகியவற்றுக்கு நவரத்னா அந்தஸ்தை மத்திய அரசு வழங்கியுள்ளது. இந்திய ரயில்வே நிதி நிறுவனமான I R F C ஆண்டுதோறும் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வருமானம் ஈட்டுகிறது. இதேபோன்று மற்றொரு பொதுத்துறை நிறுவனமான I R C T சியின் வருடாந்திர வருவாய் நான்காயிரம் கோடி ரூபாயாகும். இந்த இரு நிறுவனங்களும் நவரத்னா அந்தஸ்து பெற்றிருப்பதற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பாராட்டு தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தால் மும்பையில் வேவ்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்விற்கு ஏற்பாடு. இது அனிமேஷன், கேமிங், இ ஸ்போர்ட்ஸ், காமிக்ஸ் மற்றும் திரைப்படத்துறையில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட ஒரு அரிய வாய்ப்பு. இந்தியாவில் உருவாக்குங்கள் சவாலின் சிறப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாருங்கள். கூடுதல் தகவல்களுக்கு W W W dot waves India dot O R G என்ற இணையதளத்தை பார்க்கவும்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழும் சம்ஸ்கிருதமும் இந்தியாவின் தொன்மைமிக்க சிறந்த மொழிகள் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள டி ஜி வைஷ்ணவ் கல்லூரியில் சிந்து நாகரிகம் குறித்த மாநாட்டை ஆளுநர் ஆர் என் ரவி தொடங்கி வைத்தார். மாநாட்டில் தொடக்க உரை நிகழ்த்திய அவர், இந்தியாவில் மேற்கத்திய நாகரிகங்களை திணிக்க முயற்சித்தனர் என்று கூறினார். மேலும் மொழிவாரியாக நாம் பிரிக்கப்பட்டுள்ளோம் என்றும் இது ஒற்றுமைக்கு எதிராக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
This unique light that was revealed during this civilization, Saraswati Sindhu civilization. This legacy that we have is a living legacy which has shaped Bharat. Bharat was never, some people ask, tell me, Mister Governor, who was the ruler who ruled the whole country? My friend, Bharat was not defined by ruler. It's a unique country in the world, unique country.
Nagai மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்தில் உள்ள தலைஞாயிறு பகுதியில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நாகையில் இன்று காலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் எண்பத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூற்று ஆறு புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு பயனாளிகளுக்கு இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார்.
விழாவில் உரையாற்றிய அவர், விழுந்தமாவடி காமேஸ்வரம் பகுதியில் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் மீன்பிடி இறங்குதளம் அமைக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். நாகையில் தொழிற்சாலைகள் அமைக்கப்படும் என்ற முதலமைச்சர், வேதாரண்யம் தலைஞாயிறில் வேலை வாய்ப்புகளை உருவாக்க இருநூற்று ஐம்பது கோடி ரூபாயில் சிப்காட் அமைக்கப்படும் என்றார். நாகை மாவட்டத்தில் பல்நோக்கு பேரிடர் மையங்கள் கட்டப்படும் என்ற முதலமைச்சர் ஸ்டாலின், நாகை நகராட்சி கட்டிடம் நான்கு கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும் என்றும், சென்னை நங்கநல்லூரில் அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஹஜ் புனித இல்லம் அமைக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.
நாகப்பட்டினம் நகராட்சியோட நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் பழமை வாய்ந்த நகராட்சி கட்டடம் நாலு கோடி ரூபாய் செலவில் புதுமை மாறாம புதுப்பிக்கப்படும். நாகப்பட்டினம், கீழ்வேளூர் மற்றும் வேதாரண்யம் வட்டங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு வடிகால்கள் மற்றும் வாய்க்கால்களுடைய மதகுகளும் இயக்க அணைகளும் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு மறுசீரமைப்பிக்கப்படும்.
இதைத் தொடர்ந்து அங்குள்ள நம்பியார் நகர் மீனவ கிராம மக்களை முதலமைச்சர் நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். அப்போது சுனாமி குடியிருப்புகளை சீர் செய்து தர வேண்டும், வங்கிக் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை மீனவ மக்கள் முன்வைத்தனர். இந்த கோரிக்கைகள் மீதான பரிசீலனை விரைந்து மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்தார். கமிஷன் வாங்கியே திமுக அரசு தமிழகத்தை கடனாளி மாநிலமாக மாற்றியிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக பல நூறு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த பின் சீர்திருத்தம் என்ற பெயரில் நாட்டிலேயே அதிக கடன் சுமை கொண்ட மாநிலங்களின் பட்டியலில் தமிழகத்தை முதல் இடத்திற்கு கொண்டு சேர்த்த பெருமை திமுகவையே சாரும் என்று அவர் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டின் மீது உண்மையான அக்கறை இருந்தால் மத்திய அரசிடமிருந்து வரவேண்டிய நிலுவைத் தொகையை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பெற்றுத்தர வேண்டும் என்று மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டின் கடன் நிலை குறித்து வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவை மேற்கோள் காட்டியுள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவின் கடன் சுமை தற்போது நூற்றி எண்பத்தொன்று புள்ளி ஏழு நாலு லட்சம் கோடியாக உயர்ந்திருப்பது எப்படி என்று வினா எழுப்பியுள்ளார். மேலும் கடந்த மூன்றாண்டுகளில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அடைந்திருக்கும் வளர்ச்சியை மத்திய அரசின் பொருளாதார அறிக்கை பாராட்டியிருப்பதை தெரிவித்துள்ளார். எனவே சமூக வலைதளங்களில் அவதூறை மட்டுமே பரப்புவது அண்ணாமலையின் அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக உள்ளது என்றும், தமிழ்நாட்டின் மீது உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தால் மத்திய அரசிடம் நிலுவையில் இருக்கும் கல்வி, நூறு நாள் வேலை திட்டம் போன்றவற்றிற்கான நிதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பத்தாண்டுகளுக்கும் மேலாக மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக கச்சத்தீவை மீட்காதது ஏன் என்று மாநில வனத்துறை அமைச்சர் பொன்முடி கேள்வி எழுப்பியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே வீடூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரை அவர் இன்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் பொன்முடி, கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்காத பாஜக அரசு அதை மறைப்பதற்காக தமிழக அரசின் மீது வேண்டுமென்றே குறை கூறுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
அரசு வந்து பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. அவங்க எல்லாம் அங்க ஈழத்துல பேசி அப்படியே இருந்திருந்தா கூட கச்சத்தீவை மீட்டு கொடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? அதையெல்லாம் செய்ய தவறியவர்கள் இன்று ஏதோ குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மீனவர்கள் மீது அவர்களுக்கு அக்கறை இருக்குமானால் ஈழத்திலே பேசி அவர்களுக்கு நல்லதை செய்து கொடுக்க வேண்டும்.
இனி தொடர்வது மாநில செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்ற குடியரசு தின முகாமில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் என்சிசி இயக்குநரகம் மூன்றாவது பரிசை வென்றது. இக்குழுவில் புதுச்சேரியிலிருந்து மொத்தம் நாற்பத்தி ஒன்பது கேடட்கள் பங்கேற்றனர். அவர்களை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் அழைத்து பாராட்டினார். தேசிய மாணவர் படை துணை தலைமை இயக்குநர் commodore S Raghav, Puducherry N C C குழும தலைமையகத்தின் பொறுப்பாளர் group commander colonel Vasudevan, Puducherry union பிரதேச இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை செயலர் மற்றும் என்சிசி அதிகாரிகள், மாணவர்கள் உட்பட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பத்து சதவீத போக்சோ வழக்குகளில் கூட குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மொத்தம் இருபத்தோராயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவற்றில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வழக்குகளில் மட்டுமே குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். இதில் பனிரெண்டாயிரத்து நூற்று எழுபது வழக்குகள், அதாவது அறுபது சதவீத வழக்குகள் இன்னும் விசாரிக்கப்படாமல் நீதிமன்றங்களில் முடங்கி கிடக்கின்றன என்றும், இவற்றில் பல வழக்குகள் ஐந்தாண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தேவையான எண்ணிக்கையில் போக்சோ சிறப்பு நீதிமன்றங்களை திறந்து நிலுவையில் உள்ள வழக்குகள் அனைத்தையும் ஓராண்டுக்குள் முடித்து தீர்ப்பு வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வதற்காக பணம் பெறப்படுவதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் சோதனை நடத்தினர். அப்போது அங்கு கணக்கில் வராத மூன்று லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மாவட்ட பதிவாளர் சதாசிவம் மற்றும் புதுக்கோட்டை உதவி பத்திரப்பதிவு அலுவலர் செல்வகுமார் ஆகியோரிடம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஹாலோ பிளாக் கற்கள் தயாரிக்க பயன்படக்கூடிய ஜல்லி, கிரஷர் மண் உள்ளிட்ட மூலப்பொருட்களின் விலை உயர்வால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஹாலோ பிளாக் கற்கள் உற்பத்தி செய்யும் தொழில் பாதிப்படைந்துள்ளது. எனவே மூலப்பொருட்களின் விலையை குறைக்க ஹாலோ பிளாக் உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள் புதுக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலக வட்டாரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மூலப்பொருட்களின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் பொதுமக்கள் மீண்டும் செங்கலுக்கு மாறிவிடுவார்கள் என்றும் அதனால் ஹாலோ பிளாக் கற்கள் உற்பத்தி செய்யும் தொழிலே அழிந்துவிடும் என்றும் வேதனை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட மனைகளுக்கு இதுவரை கிரயப்பத்திரம் பெறாமல் உள்ள மனைகளுக்கு கிரயப்பத்திரம் வழங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக வாரியத்தின் மேலாண்மை இயக்குநர் அன்சுல் மிஸ்ரா தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கிரயப்பத்திரம் பெறாமல் உள்ள பனிரெண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஐந்து மனைகளுக்கு வீடு வீடாகச் சென்று பத்திரம் வழங்கும் வகையில் ஐம்பது சமுதாய உதவியாளர்களை நியமித்து உத்தரவிட்டுள்ளார். இந்திய கடற்படை கப்பலான குதா இலங்கையுடனான கடற்படை கூட்டுப் பயிற்சியில் பங்கேற்பதற்கு இன்று அந்நாட்டு தலைநகர் கொழும்புவை சென்றடைந்தது. மூன்று நாள் பயணமாக இலங்கை சென்றுள்ள இந்த கப்பலுக்கு அந்நாட்டு கடற்படையின் சார்பில் பேண்ட் இசை வாசிக்கப்பட்டு பாரம்பரிய முறையில் வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கப்பலின் கமாண்டிங் அதிகாரி நிதின் சர்மா இலங்கை மேற்கு கடற்படை commander M H C J சில்வாவை சந்தித்து பேசினார். தொடர்ந்து இலங்கை கடற்படை கப்பல் சுரக்ஷாவிற்கு தீயணைப்பு சிலிண்டர்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இந்த கப்பல் கடற்படை கூட்டுப் பயிற்சி, தொழில்நுட்ப பரிமாற்றம் ஆகியவற்றில் ஈடுபட உள்ளது. அறக்கட்டளை மோசடி வழக்கிலிருந்து பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவை விடுதலை செய்து அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பங்களாதேஷில் உள்ள ஜியா அறக்கட்டளை பெயரில் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா மற்றும் இரண்டு பேருக்கு ஏழாண்டு சிறை தண்டனை விதித்து தலா பத்து லட்சம் பங்களாதேஷ் பணத்தை அபராதமாக விதித்தது. இதனை எதிர்த்து கலிதா ஜியா அந்நாட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இவ்வழக்கை விசாரித்த மூன்று பேர் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு அவரை வழக்கிலிருந்து விடுதலை செய்து தீர்ப்பளித்தது. தொன்னூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருது விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இன்று நடைபெற்றது. கோலாகலமாக நடைபெற்ற இவ்விழாவில் அனோரா திரைப்படம் ஐந்து ஆஸ்கர் விருதுகளை அள்ளியது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தொன்னூற்றி ஏழாவது ஆஸ்கார் விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறந்த நடிகருக்கான விருதை த புரூட்டலிஸ்ட் படத்தில் நடித்ததற்காக அட்ரியன் பிராடி தட்டிச் சென்றார். முன்னதாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான த பியானிஸ்ட் படத்திற்காக இவர் சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் விருதை வென்றிருந்தார். தற்போது இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆஸ்கார் விருதை அட்ரியன் பிராடி வென்றுள்ளார்.
சிறந்த நடிகைக்கான விருதை அனோரா படத்தில் நடித்த மிக்கி மேடிசன் தட்டிச் சென்றார். விழாவில் ஐந்து ஆஸ்கார் விருதுகளை தட்டிச் சென்றது அனோரா திரைப்படம். சிறந்த திரைப்படம், திரைக்கதை, படத்தொகுப்பு, இயக்குனர், நடிகை உள்ளிட்ட பிரிவுகளில் இந்த படம் ஆஸ்கார் விருது வென்றது. சிறந்த இயக்குனர் விருதை ஷான் பேகர் வென்றார். சிறந்த திரைக்கதைக்கான ஆஸ்கார் விருதை அனோரா படத்திற்காக சீன் பேக்கர் தட்டிச் சென்றார். ஜெஸ்ஸி ஐசன்பர்க் இயக்கிய the real pain படத்திற்காக நடிகர் கரீன் கல்கின் சிறந்த துணை நடிகருக்கான விருதை வென்றார். சிறந்த துணை நடிகைக்கான விருதை எமிலியா பெர்ஸ் படத்திற்காக ஜோ சல்டானா வென்றார். சிறந்த அனிமேஷன் படத்திற்கான ஆஸ்கார் விருதை ஃப்ளோ வென்றது. சிறந்த அனிமேஷன் குறும்படத்திற்கான ஆஸ்கார் விருதை இந்த ஷேடோ ஆஃப் சைப்ரஸ் வென்றது. சிறந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான ஆஸ்கார் விருதை விக்கெட் திரைப்படத்திற்காக பால் டஸ்வெல் வென்றார். இதன் மூலம் கருப்பினத்தை சேர்ந்த ஒருவர் முதல் முறையாக இந்த பிரிவில் ஆஸ்கார் விருது வென்ற பெருமையை பெற்றுள்ளார். சிறந்த தழுவல் திரைக்கதைக்கான ஆஸ்கார் விருதை கான்க்ளேவ் படத்திற்காக பீட்டர் ஸ்டார்கன் வென்றார். சிறந்த ஒப்பனை மற்றும் சிகை அலங்காரத்திற்கான ஆஸ்கார் விருதை த சப்ஸ்டன்ஸ் திரைப்படம் தட்டிச் சென்றது. இந்தியாவிலிருந்து ஆஸ்காருக்கு நாமினேட் செய்யப்பட்டிருந்த பிரியங்கா சோப்ரா, குனித் மோங்காவின் அனுஜா குறும்படம் விருதை தவறிவிட்டது. இந்த பிரிவில் I am not a robot என்ற குறும்படம் ஆஸ்கார் விருதை வென்றது.
ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் நாளை நடைபெறும் முதல் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் மோதவுள்ளன. துபாயில் உள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இந்த போட்டி துவங்க உள்ளது. எட்டு அணிகள் இடையிலான ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் லீக் சுற்றுகள் நேற்றோடு நிறைவு பெற்றன. இதில் ஏ பிரிவில் இந்தியா இங்கிலாந்து அணிகளும் பி பிரிவில் தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலிய அணிகளும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மவுண்டன் வெஸ்ட் சாம்பியன்ஷிப் தடகள போட்டியில் குண்டு எறிதலில் இந்திய வீராங்கனை கிருஷ்ணா ஜெய்சங்கர் புதிய சாதனையை படைத்தார். இந்த போட்டியில் பதினாறு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று மீட்டர் தூரம் குண்டு எறிந்து கிருஷ்ணா ஜெய்சங்கர் சாதனை படைத்தார். பதினைந்து புள்ளி ஐந்து நான்கு தூரம் அமெரிக்க வீராங்கனை பூர்ணாராவ் ராணே படைத்திருந்த முந்தைய சாதனையை இவர் முறியடித்துள்ளார். இதன் மூலம் உள் விளையாட்டரங்கில் பதினாறு மீட்டர் தூரத்திற்கு குண்டு எறிந்த முதல் இந்திய பெண் என்ற பெருமை கிருஷ்ணா ஜெய்சங்கருக்கு கிடைத்துள்ளது. நாற்பத்தி இரண்டாவது தேசிய படகு சாம்பியன்ஷிப் போட்டியை மத்திய பிரதேச முதலமைச்சர் மோகன் யாதவ் தொடங்கி வைத்தார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் இந்த போட்டிகள் ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இருபத்தி மூன்று மாநிலங்களில் இருந்து ஐநூறு விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். இந்த போட்டியில் பதினான்கு பிரிவுகளில் வீரர்கள் களம் இறங்குகின்றனர். இறுதிப் போட்டி வரும் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதாக மத்திய பிரதேச மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் விஸ்வாஸ் கைலாஷ் சாரங் தெரிவித்தார்.
தென் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாளை முதல் வரும் எட்டாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் இன்று மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகாலை வேளை பனிமூட்டம் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.